But why?
தற்போது சமூக வலைத்தளங்களில் அதிகம் பகிரப்படும் ஒரு வீடியோ காட்சியாக பென்குயின் ஒன்று மலையை நோக்கி தனியே நடந்து செல்லும் வீடியோ காட்சியை காணலாம். இந்த காட்சியை பலரும் பகிர்வதற்கான காரணமாக பல விடயங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜேர்மன் நாட்டைச் சேர்ந்த பிரபல திரைப்பட இயக்குனர் Werner Herzog Antarctica encounter at the end of the world என்கின்ற ஆவணப்படம் ஒன்றை படப்பிடிப்பு செய்துள்ளார். அதன் காட்சிதான் பென்குயின் தனியே நடந்து செல்லும் வீடியோ காட்சி. இவர் காடுகளில் உள்ள பறவைகள், மிருகங்களின் செயற்பாடுகளை காட்சிகளாகவும் ஆவணங்களாகவும் காட்சிப்படுத்துவதில் பிரபலமானவராக காணப்படுகின்றார். மனிதர்கள் வாழ முடியாத அண்டார்டிகா தீவை பற்றிய ஒரு ஆவணப்படமாகவே encounter at the end of the world என்கின்ற ஆவணப்படம் காணப்படுகின்றது. இதில் குறித்த பென்குயின் ஒரு பெரிய கூட்டத்தை விட்டு தனியே வெகு தொலைவில் உள்ள மலையை நோக்கி நடந்து செல்கின்றது. ஆவணப்படத்தை தயாரித்த பெர்னர் இது பற்றி கூறுகையில், அதனை அவதானித்த போது தாம் அதனை மீண்டும் அந்த கூட்டத்தில் சேர்த்து விட்டதாகவும், ஆனால் அந்த பென்குயின் மீண்டும் அந்த கூட்டத்தை விட்டு அதே மலையை நோக்கி தனியே சென்றதாகவும் கூறியுள்ளார். இதற்கு மருத்துவ தரப்பில் தெரிவிக்கப்பட்ட விளக்கமாக பெண்குயின்களிடையே காணப்படும் ஒரு வகை நோய், அதாவது தன்னிலை இழந்த செயற்பாடு என கூறப்படுகின்றது. இந்த ஆவணப்படம் வெளிவந்து சுமார் பதினெட்டு வருடங்களுக்கு மேல் கடந்த நிலையில் கடந்த ஓரிரு நாட்களாக சமூக வலைத்தளங்களை ஆக்கிரமித்திருக்கின்றது என்றே கூற முடியும். எங்கு பார்த்தாலும் இந்த பெண்குயினின் வீடியோ காட்சிகளும் அதற்கு ஒவ்வொருவருடைய கருத்துக்களையும் பதிவிட்டும் வருகின்றார்கள். கூட்டத்தோடு கூட்டமாக இருந்து தமது சுயத்தை இழந்து வாழ்வதை விட மரணம் நிகழும் என தெரிந்தும் தனக்கான வாழ்வை தெரிவு செய்ய வேண்டும் என்றும், பணம் சம்பாதிப்பதை இலக்காக கொண்டு தமது மகிழ்ச்சியை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் தொலைத்துவிட்டு இருக்காமல் தமக்கான பாதையை தாமே தேடிச் செல்ல வேண்டும் என ஒவ்வொருவரும் பெண்குயினின் பாதையை இன்றைய காலகட்டத்துடனும் தமது அனுபவங்களுடனும் எடை போட்டு பார்த்துக் கொள்கின்றார்கள். இதே நேரம் ஆவணப்பட இயக்குனர் பதினெட்டு வருடங்களின் பின் தனது ஆவணப்படம் சமூக வலைத்தளங்களில் வைரலாகியதை தொடர்ந்து தனது அனுபவத்தையும் பகிர்ந்துள்ளார். குறித்த காட்சியில் உள்ள பெண்குயினிற்கு என்ன ஆனது என தெரியாத போதும் அந்த காட்சிகள் பலருடைய மனதையும் திருடிவிட்டது என்றே சொல்ல முடியும்.